Milky Mist paneer, high protein paneer.
Modi வந்து எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்டா அவர் வந்து காங்கிரஸுக்கு இருபது ஆஃபர் பண்ணலாம். ஸோ எடப்பாடியை பலகீனப்படுத்திட்டோம்னா காங்கிரஸுக்கு நாளைக்கு ஆஃபர் பண்ணதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இது ரொம்ப நுணுக்கமான பொலிட்டிக்ஸ். டைரக்டா இப்போ நான் அடிக்கிறோம்ல, ஏட்டு சொரக்கா விஜய், காகித புலி, அரசியல் தெரியாதவன் தூக்கி பேசிக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கெல்லாம் என்கிட்ட பல்பு வாங்கினவன் தான், நான் சொல்றதையா வரும்னு சொல்றது மாதிரி எடப்பாடி சொல்ல தயாரில்லை. வெள்ளாள கவுண்டர் பயந்து பீச்சடிச்சு ஓடிட்டாரே, யாருக்கு யார் தேவை? அவர் தான் பயந்து கோலத்தனமா ஓடின வெள்ளாள கவுண்டர் Edapadi Palanisamy தான். சமுதாயத்தை சொல்லலை, Edapadi Palanisamy தான் சொல்றேன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
செங்கோட்டை மேட்டரில் அந்த காணொலி காட்சி மூலமாக நடத்துறதுல என்ன நடந்துங்கிறது தெரியுது. அப்போ செங்கோட்டையன்ட்ட ஒரு ரிவோல்ட் ஓடுது. அப்படி ஒரு சான்ஸ் எடு நடந்துட்டுன்னா அதிமுக தேமுதிக கூட்டணி ஜெயித்திரும், கலைஞருக்கு வந்து தோல்வி ஆயிரும். அப்போ தேமுதிகவும் ஜெயலலிதாவும் சேரக்கூடாது. அதுக்குள்ள அரசியல் பாமகவை அங்கே தள்ளிடுறங்கிறதான்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் கலை. நல்லா இருக்கும் கலை, சொல்லுங்க.
சரி, ரொம்ப தெம்பா இருக்கீங்க சார். என்ன பாஜகவுடைய அதிமுக கூட்டணி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் Edapadi Palanisamy இல்லை.
சரி, அப்புறம் ஆனா வந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்குதா?
கூட்டணி அது இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதில் அதிமுகவுக்குள்ள என்ன மாற்றங்கள் வருது, எப்படி போகுது, செங்கோட்டையனுக்கு ரோல் என்ன, இவர் வேலுமணிக்கு ரோல் என்னங்கிறதெல்லாம் வரும் நாட்களில் தான் தெரியும்.
இதெல்லாம் வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்குதா சார்? இது வந்து எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் இதெல்லாம் வேண்டுமென்றே ஒரு பிம்பம் உருவாக்கப்படுதா?
நான் ரவீந்திரன்,
அவங்க இன்னைக்கு நேற்று கள ஆய்வு கூட்டத்துல கூட பக்கத்துல தான் எஸ்பி வேலுமணி உட்கார்ந்துருக்கிறாரு.
உங்களுக்கு நல்லா தெரியும் கலை, ravindran duraisamy என்னைக்கும் மொட்டைச்சாத்தான் குட்டையில் விழுந்தானோ தரவுகள் இல்லாமலோ என்னைக்கும் பேச மாட்டாங்கிறது எல் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. அடிச்சு விடுறதும் கிடையாது. வேலுமணி மேட்டர் அவரோட இன்னைக்கு ரிசப்ஷன் எடப்பாடி ஃபுல்லாக போய் இருப்பார். வேலுமணி மேட்டரில் அன்னைக்கு கல்யாணத்து அன்னைக்கு அண்ணாமலை கிடைச்ச வரவேற்பு, பவர் அண்ணாமலை அந்த கம்யூனிட்டிக்குள்ளே, அது தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே தெரிஞ்சுது. செங்கோட்டை மேட்டரில் அந்த காணொலி காட்சி மூலமாக நடத்துறதுல என்ன நடந்துங்கிறது தெரியுது. அப்போ செங்கோட்டையன்ட்ட ஒரு ரிவோல்ட் ஓடுது. என் கருத்து, வேலுமணி அதிமுகவில் உள்ள அந்த பிரச்சனையை பயன்படுத்தி எடப்பாடியும் வேண்டாம் செங்கோட்டையும் வேண்டாம், என்ன காம்ப்ரமைசிங்காக ஏற்றுக்குங்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்சு போடுறாருங்கிறது நான் வேலுமணியை நான் கணக்கிடுறேன். அவர் எடப்பாடி கூட தான் இருக்கிறார், எடப்பாடிக்கு எதிராக இல்லை. அதே வேளையில் எடப்பாடி இருக்கக்கூடாது, எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணால் நாடார்கள் முழுமையாக ஏற்றுக்க மாட்டாங்க, மோடிக்கு பேக்கிங் கம்யூனிட்டி, எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணால் முக்குலத்தோர் ஓபிஎஸ் ஃபேக்டரை வச்சு முக்குலத்தோர் ஏற்றுக்கிட மாட்டாங்க, தென் மாவட்டத்தில் சுத்தம் தான், சிறிய எண்ணிக்கை ஜாதிகளும் வரலை, சுத்தம் தான். எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணால் கொங்குலே வந்து டிவைடடாக தான் இருக்குது. இவர் விக்கிரவாண்டியில் கோலத்தனமாக கோட்டை விட்டதுனால நான் வன்னியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஈரோடு கிழக்கில் டெபாசிட் பேருன்னு கோட்டை விட்டதுனால நான் வெள்ளாள கவுண்டர்கள் போட்டு போட மாட்டாங்க. ஸோ எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணால் மோசமாக போயிருங்கிற ஒரு கருத்தை மற்றவங்க முன்வைக்கும் போது எடப்பாடியும் வேண்டாம் செங்கோட்டையனும் வேண்டாம், தான் வரணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வேலுமணிக்கு வரலாம். இதெல்லாம் அதிமுகவுக்குள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் ஒன் திங் நான் உறுதியாக சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை இன்னைக்கு எவ்வளோ பெரிய தகராறு திமுகவுக்கும் பாஜகவுக்குள்ள இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை இருபத்தி ரெண்டு எம்பி சீட்டு மு க ஸ்டாலின்ட்ட இருக்கத்தான் செய்யும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமியை எம்பவர் பண்ணு பண்ணுனா அவர் நாளைக்கு வந்து காங்கிரஸுக்கு இருபது சீட்டு ஆஃபர் பண்ணுவார். மோடிக்கு நோக்கம் ஒட்டுண்ணி காங்கிரஸை காலி பண்ணுறது தான். இவர் உமர் அப்துல்லா அதில் தெளிவாயிட்டார், சரத்பவாரும் தெளிவாகணும்னு மோடி முயற்சி பண்ணுறாரு. ஸோ எந்த வகையிலையும் ஒட்டுண்ணி காங்கிரஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை மோடி பண்ண மாட்டார். இப்பவும் பைப்போலர் பொலிட்டிக்ஸ் மோடிக்கு லாபம் இல்லை, காங்கிரஸுக்கு தான் லாபம். பத்து சீட்டு காங்கிரஸ் சுளையாக வந்துட்டு இருக்குது, அதை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாது. அதனால எடப்பாடி பழனிசாமி சசிகாந்த் செந்தில் மூலமாக, சவுக்கு சங்கர் மூலமாக, தென் சுனில் கனகோலு மூலமாக காங்கிரஸுக்கு இருபது சீட்டு ஆஃபர் பண்ணவர் நாளைக்கு இருபத்தொம்போதுலேயும் ஆஃபர் பண்ணலாம். ஸோ அவரை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விடுறது ஏமாந்து போய் நிற்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும். ஸோ எந்த காலத்திலையும் எடப்பாடி பழனிசாமி வந்து மோடி சிஎம் கேண்டிடேட்டாக ஸ்ட்ரெங்தன் பண்ண மாட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியும்.
இல்ல, காங்கிரஸ் சொன்னீங்கல்ல, காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணி அப்படியே தானே இருக்கும். இந்த இடத்துல பாஜக மோடி என்ன நினைச்சாலும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேருந்து பிரிக்க முடியுமா?
இருக்குது, சான்ஸ் எடுக்க முடியாது. முடியாதுங்கிறது எனக்கு தெரியுது. இப்போ இதுதான் ரொம்ப பெரிய புள்ளி. ஜெயலலிதா விஜயகாந்தை சேர்க்கறதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விரும்பல. அவர் தனிச்சு நின்று அடிபட்டு பதினொன்னுல நம்ம கிட்ட சபார்டினேட்டாக வந்தா போதும் தான் ஜெயலலிதா அம்மையார் நினைச்சிருந்தாங்க. ஒரு வேளையில சேர்ந்தா நமக்கு பாதிப்புங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அதுல கலைஞர் சான்ஸ் எடுக்க முடியாது. ஸோ அந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள ஓடும். அதான் நம்ம நீங்க பேசிடலாம் கலை, நானும் பேசிடலாம், உண்மைதான், அவங்க இதற்கு இன்டாக்டா இருப்பாங்கங்கிறது. பட் அந்த பிளேயர்ஸ் வந்து சான்ஸ் எடுக்க முடியாது. அப்படி ஒரு சான்ஸ் எடு நடந்துட்டுன்னா அதிமுக தேமுதிக கூட்டணி ஜெயித்திரும், கலைஞருக்கு வந்து தோல்வி ஆயிரும். அப்போ தேமுதிகவும் ஜெயலலிதாவும் சேரக்கூடாது. அதுக்குள்ள அரசியல் பாமகவை அங்கே தள்ளிடுறங்கிறதான். ஸோ இந்த இடமும் வந்து மோடி வந்து எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்டா அவர் வந்து காங்கிரஸுக்கு இருபது ஆஃபர் பண்ணலாம். ஸோ எடப்பாடியை பலகீனப்படுத்திட்டோம்னா காங்கிரஸுக்கு நாளைக்கு ஆஃபர் பண்ணதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் உள்ள டிஃபரன்ஸை விட ஸ்டாலினுக்கும் மற்றவங்களுக்கு டிஃபரன்ஸ் வந்து ஹெவி ஆயிரும். அப்போ காங்கிரஸுக்கு பார்கெனிங் அடிபட்டு போகும். இது ரொம்ப நுணுக்கமான பொலிட்டிக்ஸ். மோடி நன்மைக்காக சிந்திக்கக்கூடிய எஸ் ravindran duraisamy போன்ற ஆர்டி டீமால தான் இது சிந்திக்க முடியும். எங்க சிந்தனையும் செயலும் மோ it is embedded in Modi's mind, we could rekindle it. மோ
இல்ல, இத வந்து ராகுலும் யோசிப்பாங்க, இங்க இருக்க காங்கிரஸும் யோசிப்பாங்கல்ல.
யோசிக்கட்டும் யோசிக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
மோடி அவர் நன்மைக்கு தான் யோசிக்க முடியும். அவருக்கு எதிரி பாராசைட் காங்கிரஸ் தான், ஒட்டுண்ணி காங்கிரஸ் தான் அவருக்கு எதிர். அதில் சரத்பவார் அந்த இடத்துக்குள்ள பண்றாரு. தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக பதினெட்டு சதவீதம் வந்ததுனாலையும் நேரடியாக மும்மொழி திட்டம் பல இதில் கான்ஃபரன்டேஷன் ஆனாலும் கான்ஃபரன்டேஷன் ஆகிட்டு இருக்காரு அண்ணாமலை, அது போயிட்டு இருக்குது. பட் எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விடுறது எந்த வகையிலும் மோடிக்கு நாளைக்கு லாபம் இல்லை. அதை மோடி செய்ய மாட்டார்.
அப்ப ஸ்ட்ரெங்தன் பண்ணல அப்படின்னா பாஜக எப்படி ஸ்ட்ரெங்தன் ஆகும்? ஏற்கனவே ஈரோடு கிழக்குல நிக்காதனால களத்துல இல்ல, அவங்களும் அங்க அடிபட்டுட்டாங்க.
அது அது எல்லாமே அது எல்லாம் சொல்ல முடியாது. எடப்பாடி பலகீனப்பட்டு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் பெர்பச்சுவேட் ஆனாலே போதும். இங்கே திராவிட இயக்க ஆதரவாளர்களும் ஸ்டாலினை பிடிக்காத ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரும் மேட்ச் பிக்ஸ் பண்ணி ஒன்னா சேர்ந்து பண்ணக்கூடிய கருத்துருவாக்கத்தில் மோடிக்கு கா காசுக்கும் சுக்குக்கும் லாபம் இல்லை.
சரி, அப்போ அதிமுக தவெக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதிமுக தாவேக்காங்கிறது வந்து தவெக பலம் நிரூபிக்காத கட்சி. பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு அடையாள அரசியலை தாண்டி சீட்டு கொடுத்தா எடப்பாடி தோக்கக்கு முன்னே தோத்ததாட்ட அர்த்தம்.
பாஜக கீஜகலாம் இப்ப கேட்காதீங்க, ஒரு ஆறு மாசம் கழிச்சு கேளுங்கன்னு இபிஎஸ் சொல்றாரு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் திராவிட கட்சிகள்லாம் கிடையாது, கழகம் இல்லாத தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் இல்லையே, அடுத்து பார்ப்போம் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டாண்டு தான் அவங்களும் வருது. அப்ப நெருங்கி வர்றாங்களான்னு நமக்கு ஒரு சந்தேகம் வர்றது இயற்கை தானே.
அங்கே போய் மூணாவது முறையும் மோடி பிரதமராக வருவார், முந்நூற்றி முப்பது சீட்டு வருவான்னு சொன்னால் தானே பிரேக் ஆச்சு. ஸோ அது இப்போ நம்ம அந்த கடைசி இருவரை அவங்கவுங்க ஆசையை சொல்லிட்டு தானே இருப்பாங்க. அதிமுக பாமக கூட்டணி தானே எல்லாரும் டங்கு டங்குன்னு ஆடுனாங்க. சாரி, நான் I sorry to say these words. நான் தானே சொன்னேன், டாக்டர் ஐயா will be true to his caste. கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுக்குற மாதிரி வன்னிய கவுண்டரை வந்து வெள்ளாள கவுண்டர்கிட்ட கொண்டு கொடுத்துக்கிட்டு ஏமாளியாக போக மாட்டார், என்டிஏல நிற்பாருன்னு சொன்னேன்.
வன்னிய கவுண்டர் இங்க போகலாம்ல, வெள்ளாள கவுண்டர் கிட்ட
அதான் வெள்ளாள வெள்ளாள கவுண்டர் பயந்து பீச்சடிச்சு ஓடிட்டாரே. யாருக்கு யார் தேவை? அவர் தான் பயந்து கோலத்தனமாக ஓடின வெள்ளாள கவுண்டர் Edapadi Palanisamy தான். சமுதாயத்தை சொல்லலை, Edapadi Palanisamy தான் சொல்றேன். டாக்டர் ஐயாட்ட வந்தாகணும். அவர் தான்.
அவர் தான் வந்தாகணுங்கிறீங்க.
அவன் விக்கிரவாண்டியில பயந்து ஓடிட்டாரே. விக்கிரவாண்டியில் அவர் பயந்து ஓடனால சீமாங்கிட்ட பலகீனப்படுவார். நான் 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 வன்னிய கவுண்டர்கிட்ட, சீமான்ட்ட பல பல பலகீனப்படுவார், நான் வெள்ளாள கவுண்டர்கிட்ட. அரசியல் தலைவர்னா துணிச்சு களத்தில் நிற்கணும். சீமான் துணிஞ்சு நின்னாரு, ஸ்ட்ரெங்தன் ஆவார். Edapadi Palanisamy பலகீனம் அடைவார்.
ஆனா நீங்க ஏட்டு சுரைக்காய் ஏட்டு சுரைக்காய்ங்கிறீங்க திரும்ப திரும்ப விஜய. ஆனா சீமான் வெர்சஸ் விஜய்ன்னு தானே கொண்டு போறீங்க.
ஏட்டு சுரக்காய் அப்படிதான் சொல்ல முடியும்.
அப்ப அதை ஏன் அந்த ஏட்டு சுரைக்காயை நீங்க அதை வந்து கன்சிடரே பண்ண வேண்டாமே?
இல்லை, நான் கொண்டு போல நான் கொண்டு போல நான் அப்படி கொண்டு போல இல்ல, தப்பு. நான் ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் கொண்டு போறேன்.
இல்லை, எங்க பேசினாலும் இப்ப இப்ப நம்ம கிட்ட இப்ப பேசும்போதே கூட சீமான் விஜய், விஜய்க்கு என்ன இருக்கு, சீமான் இப்படிதான் நீங்க போறீங்க.
அது
அப்ப இந்த லெவல்ல ஏன் நிக்கணும்?
இல்ல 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 கமலஹாசன்
ஒரே ஏட்டு சுரைக்காயா இருக்கிறத பார்த்து நம்ம பயப்படவே தேவையில்லையே.
பயப்படல. கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான் விஜய் சீமான். சரி, சி விஜய் சீமானின் அனுகூல சத்துரு. பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றார் சீமான் சொல்றாரு. விஜய்க்கு கருத்து என்ன இதுல?
இப்போ மேலூர் பார்த்தீங்களா, ஈஸி ஈஸி
இல்ல, எப்பவும் அவரை தானே நீங்க கூப்பிடுறீங்க, விஜயை தானே கூப்பிடுறீங்க, விஜய் தானே என்ன இருக்குன்னு கேக்குறீங்க.
இல்லை இல்லை விஜயத்தானே இல்லை
அப்ப விஜயை அடிக்கணும், அப்ப நமக்கு எங்க பகையா வந்துருவாரோங்கிறதுனால தானே அவரை அடிக்கணும்னு இருக்க. ஆ வாழ்த்து சொன்ன சீமான் அதற்கு பிறகு மாநாடு முடிஞ்சதுலேருந்து தன்னோட ஸ்டாண்டே நீ அடிபட்டு செத்துருவ நடுவுல நின்னாங்கிற அளவுக்கு ஏன் போகுது?
நமக்குன்னு இல்லை. இன்னைக்கு எவ்வளவு இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு ஜாலியா ஜோக்கர் ஆயிடுவாருன்னு ஜாலியா கிண்டல் அடிச்சு பண்றாரு. ஜான ஆரோக்கியசாமி கூட புரிஞ்சுக்கலாம், விஜய் ஒரு ஜோக்கருங்கிற பாணிக்கு நீ பண்ற அரசியல்
அதான் ஃபர்ஸ்ட் நீங்க சீரியஸா அடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அவரை ஒரு ஜோக்கரா விஜயை ஆக்கணும்னு பாக்குறீங்க.
ஆக்கல்ல ஆக்கல்ல ஜோக்கர் ஆக்கல்ல ஜோக்கர் ஆக்கல்ல
அப்ப எந்த இடத்துல பயம் இருக்கோ அந்த இடத்துல தானே திரும்ப திரும்ப சீமான் அடிக்கிறாரு.
அவர் அவர் ஜோக்கரா நிக்கிறாருங்கிறதுல தெளிவாயிட்டாரு இவரு. சீமான் தெளிவு
அவர் கன்சிடரே பண்ண வேணாங்கிறேன் நானு. உங்களுக்கு அவர் பொருட்டே இல்லைன்னா கன்சிடர் பண்ண வேணாமே.
கே கேள்வி கேட்கும் போதுதான் அவர் சொல்றாரு.
சரி, சீமான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு திமுகவோ அதிமுகவோ விஜயை ஒரு ஜோக்கரா புரிஞ்சிருக்காங்களா இல்ல சீரியஸா பாக்குறாங்களா?
ஸ்டாலின் இதுல வந்து நம்ம பார்க்கணும்னா அவரை எதிரியா காட்டுறது ஸ்டாலினுக்கு லாபம். விஜய் வந்து இன்னைக்கு ஓரளவு அங்கீகரிச்சு பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஓரளவு சுமாராக அங்கீகரிக்கிறது அதிமுக தான் அங்கீகரிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை வந்து என்ன சொல்றாருன்னா, நான் மக்கள் ஆதரவை பற்றி எதிர்கட்சி தலைவரானவன், விஜய் மக்கள் ஆதரவு பெறாதவருங்கிறத டைரக்டா இப்போ நான் அடிக்கிறோம்ல, ஏட்டு சொரக்கா விஜய், காகித புலி, அரசியல் தெரியாதவன் தூக்கி பேசிக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கெல்லாம் என்கிட்ட பல்பு வாங்கினவன் தான், நான் சொல்றதையா வரும்னு சொல்றது மாதிரி எடப்பாடி சொல்ல தயாரில்லை. ஸோ அந்த இதுல அதிமுக விஜய்க்கு ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அதிமுக விஜய் விஷயத்துல இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம்னு நத்தம் விஸ்வநாதன் சொன்னார். Edapadi Palanisamy நான் மக்களை சந்திச்சு வந்தவன்னு சொல்லும் போது விஜய் மக்களை சந்திக்காதவர் ஏட்டு சொரக்காங்கிற வார்த்தையை சொல்லலை. அப்ப ஏட்டு சொரக்காங்கிற வார்த்தையை விஜயை பற்றி சொல்லலைன்னா விஜய் கூட்டணிக்கு வந்தால் தன் டேம்ஸுக்கு வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம்ங்கிற எண்ண ஓட்டம் எடப்பாடிகிட்ட இருக்குதுன்னா வெளியே பேசின இதை வச்சு தான் பேசுவேன். என் கற்பனையோ என் இதை என்னைக்கு நான் அடிச்சு விட்டுட்டு போறவன் கிடையாது. அதனால தான் நான் சொன்னது பெரும்பாலும் கரெக்டாக வந்துட்டு இருக்கு. அதே வேளையில இன்னொன்னையும் நான் எடப்பாடி விஷயத்துல சொல்றேன். தேமுதிக அவமானப்படுத்தினது பாமக அவருக்கு முக்கியம். பாமக இல்லைன்னா வட தமிழகத்தில் மூணாவது போயிடுவோம், விக்கிரவாண்டியில நம்ம போட்டியிடாதது தப்பு, அதுல மாட்டிக்கிட்டேன்னு எடப்பாடி பதறாரு. ஸோ அவருக்கு மனப்பதற்றம். மூணாவது இடத்துக்கு போன பாமக இருபத்தாறுல தான் மூணாவது இடத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தேவைன்னு நினைக்கிறாரு நான் கருதுறேன். இந்த இடத்துல எடப்பாடிக்கு முக்கியமான கட்சி ஊடகத்துல டெசல்ட்ரி அவுட்லுக்கில் சினிமா நடிகர் விஜய்ங்கிறதுக்காக பேசிட்டு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் கருத்தை தாண்டி ஏன் கருத்து பாமக தான் எடப்பாடிக்கு தேவையான கட்சி, பாமக இல்லைன்னா வட தமிழகத்தில் ஒரு மூணாவது போயிடுவாருன்னு கருதுறாரு. வேணா அதுக்கு நான் இந்த மேலூர் உதாரணத்தை உங்களுக்கு மீண்டும் வேணா சொல்றேன். இதுதான் களம். நான் களத்திலிருந்து வந்தவன், கள நிலவரத்தை தெரிஞ்சவன். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில தான் தெரியும்.
எடப்பாடி விஜயை நோக்கி போறாரா டாக்டர் ஐயாவை நோக்கி போறாராங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில தான் தெரியும்.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ அடுத்தடுத்து அவருக்கான ஆதரவு இஃப்தார் நோன்பு திறப்புல அவர் போய் பங்கேற்கிறாரு. அடுத்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. வீடியோல திமுகவை நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம், ஏமாத்திட்டாங்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்றாரு.
எல்லாரும்னா யாரு? எல்லாரும்னா யாரு?
யார் ஆட்சியில உட்கார வச்சாங்களோ அவங்கள சொல்றாரு.
அவர் தனிச்சு நின்னாருன்னா Stalin versus Edappadi, Stalin versus N D A Annamalai, Stalin versus Seeman, Stalin versus Vijay. அவரும் ஒரு திமுக எதிர்ப்பு சக்தியா திமுக எதிர்ப்பு வாக்களை பிரிப்பார்.
ஆனா சீமான எதிரியா பாக்குறதை விட விஜய்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இல்லையா திமுக?
அங்கீகரிப்பு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் யாரு? விஜயா சீமானா?
திமுக உடைய வார்த்தை இது.
அங்கீ அங்கீகரிக்க
நீங்க அங்கீகரிக்கப்பட்டது ஓகே, ஆனா வர்றது அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல யாரு விஸ்வரூபம்ங்கிறத யோசிப்பாங்களா?
இல்ல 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 நான் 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 பதிலுக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன். அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் யாரு?
சீமான்.
ஏன் விஜய் சீமான்னு தமிழக அரசு நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க? சீமானை இதுவரை எந்த எந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் கூப்பிட்டுருந்தாங்களா? இப்போ மட்டும் ஏன் கூப்பிட்டுக்கிட்டு விஜய் அடுத்து சீமான்னு ஏன் நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க? அப்போ போக்க போக்கஸ் லீடர் யாரு, ரியல் லீடர் யாருன்னு அவங்களுக்கு தெரியுது.
அங்கேயே யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் பாக்குறோமா?
அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளெல்லாம் லிஸ்ட்டில் போட்டுக்கிட்டு தானே பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு போடணும். இவங்க பதிவுப்பட்ட கட்சி தலைவர் பேரை முதல்ல போட்டுக்கிட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவரை அடுத்தால போடுறாங்க இல்லையா? கவர்மெண்ட்
இல்ல அப்பவே அது யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு வருதா?
தப்பா பண்றாங்கிறது உங்களுக்கு புரியலையா? சீமா
தப்பா பண்றாங்களா இல்ல அவங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கா?
முறை சீமானை கண்டு அச்சம் இருக்கனால பஃபூன் விஜய் பேரை சும்மா போட்டுக்கலாம், சீமான விஜயை காட்டி சினப் பண்ணுன்னு நினைச்சிருக்கலாம்.
ஏன் இதே அப்படியே மாத்தி சீமானை விட விஜய்க்கு அவருக்கு ஃபோக்கஸ்டு லீடர்னு
இல்லை, நீங்க இன்னும் புரியவே நீங்க புரியவே இல்லை. நீங்க நீங்க புரியல. யாரை போடணுங்கிறத நீங்க புரியலையே. ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியை போடுவாங்களா, ரெகனைஸ் பார்ட்டியை போடுவாங்களா?
இல்ல, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? தடுமாற்றம்னு பாக்குறீங்களா?
தவறுன்னு சொல்றேன், தவறுன்னு சொல்றேன், சீமானுக்கு அநீதின்னு சொல்றேன், விஜயை தூக்கி வைக்கிறாங்கன்னு சொல்றேன், அது தப்புன்றேன்.
சரி, ஆனா பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தென் மாவட்டங்கள் அந்த வியூகம்லாம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்ப்போம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை விட மோசமா போவாராங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
பார்க்கலாம் சார். இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Milky Mist paneer, high protein paneer.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.